குலதெய்வ சாபம் நீங்கவும் குல தெய்வ கோபம் அகலவும் அதே சமயம் குலதெய்வத்தை வசியம் செய்யவும் எளிமையான சித்தர்கள் அருளிய பரிகாரம். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் நமக்கு குலதெய்வத்தின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் தான் அவருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமோ அல்லது நல்லவைகளோ நடக்கும். அப்படி நம்மை காக்கக்கூடிய முதல் தெய்வமாக வரக்கூடிய குல தெய்வத்தினால் ஒரு சிலருக்கு சாபம் ஏற்பட்டு அதனால் பாதிக்கக்கூடிய நிலைக்கும் செல்வார்கள். அப்படி குலதெய்வ சாபமோ குற்றமோ இருப்பவர்கள் அந்த சாபம் மற்றும் குற்றத்தை நீக்குவதற்கும் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்கும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது. தினமும் எந்த தெய்வத்தை நாம் வழிபடுகிறோமோ இல்லையோ குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபட வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அந்த தெய்வத்திற்குரிய முறையான வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அனைவரின் இல்லங்களிலும் குல தெய்வத்தின் படம் இருக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள் விளக்கு தீபத்தில் குலதெய்வத்தை நம்மால் ஆவாகனம் செய்ய முடியும். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த வேளையில் தான் செய்ய வேண்டும். அதாவது காலை ஐந்தரை மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும். குலதெய்வத்தின் படம் அல்லது விளக்கிற்கு சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு குலதெய்வத்திற்கு பிடித்தமான மலர்களை வாங்கி சாற்றுங்கள். அடுத்ததாக நாட்டு மருந்து கடையிலிருந்து வாழைத்தண்டு திரி வாங்கி அந்த திரியை பன்னீரில் நனைத்து காய வைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வ படத்திற்கு முன்பாக புதிதாக வாங்கிய இரண்டு அகல் விளக்குகளை வைத்து அதில் இலுப்பை எண்ணெயை ஊற்றி வாழைத்தண்டு திரியை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தினமும் குலதெய்வத்திற்கு முன்பாக வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வர குலதெய்வ சாபம் அல்லது கோபம் நீங்கும். இந்த மந்திரத்தை இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு பதினெட்டு முறை கூறி வர குலதெய்வ வசியம் ஏற்பட்டு குலதெய்வத்தின் அருளை நம்மால் பெற முடியும். மந்திரம்: ஓம் என் குலதெய்வம் வர வர. ஓம் வம் வம் உம் உம். என் படி ஏறி வா வா. என் குலதெய்வமே. குலதெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் குலதெய்வத்தால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்கவும் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பலன் அடையுங்கள்.